என் அன்பான போதகர்களே, உலகின் பல பகுதிகளில் இருந்து வந்துள்ள தலைவர்களே, உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள். நான் பாஸ்டர் ஜார்ஜ் வர்கீஸ், வாழ்க்கையை மாற்றும் தொழிற்சாலை சர்வதேச ஊழியங்களில் இருந்து வருகிறேன். நம் காலத்தில் போதகர்களிடையே மிகவும் குறைவாக உள்ள ஒரு செய்தியை உங்களுடன் பகிர மகிழ்ச்சி அடைகிறேன். எனவே வேதத்தின் இப்பகுதியை உங்களிடம் கொண்டு வர விரும்புகிறேன். உங்கள் ஊழியத்தை மதிப்பிட உதவும் வகையில் சூழலை விளக்க விரும்புகிறேன். ஜெபிப்போம். அப்பா பிதாவே, கர்த்தராகிய இயேசுவே, பரிசுத்த ஆவியானவரே, அறுவடை மிகுதி, வேலையாட்கள் குறைவு என்று இயேசு சொன்னார். இந்நாளுக்காக நன்றி. எங்கள் வாழ்வின் இக்காலத்தில் உம் ஊழியர்களாக அழைக்கப்பட்டு உம் ராஜ்யத்திற்காக சேவை செய்ய பாக்கியம் பெற்றுள்ளோம். இந்த காணொளியை பார்க்கும் ஒவ்வொரு தேவ ஊழியருக்காகவும் ஜெபிக்கிறேன். உமது பரிசுத்த ஆவி அவர்களுக்கு ஊழியம் செய்து உம் வார்த்தையின் தெளிவை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். YesuvinNaamathil ஆமென். தேவனுக்கே மகிமை. எனவே இந்த குறுகிய செய்தியின் தலைப்பு போதகர்கள் மற்றும் தலைவர்கள் ஆவிக்குரிய காவலர்களாக இருக்க அழைப்பு.
ஆமேன். ஊழியத்திலும் பயிற்சியிலும் ஊழியத்திலும் போதகர் என்பவர் மேய்ப்பராக இருக்க வேண்டும் என்று எனக்கு கற்பிக்கப்பட்டது.
போதகர்கள் மேய்ப்பர்களாக இருப்பது மிகவும் நியாயமானதும் சரியானதும் ஆகும். கடவுள் நமக்கு கொடுத்த மந்தையை பராமரிப்பதே இதன் பொருள். இந்த வீடியோவை பார்க்கும் பலரும் மேய்ப்பர் பணியை ஏற்றுள்ளீர்கள். உங்கள் வாழ்க்கை, ஊழியம், உழைப்பு மூலம் பலர் கிறிஸ்துவிடம் வந்துள்ளனர், பலர் பராமரிக்கப்பட்டுள்ளனர், குடும்பங்கள் வளர்ந்துள்ளன. இது போதகரின் பணிகளில் ஒன்று. ஆனால் போதகர்கள் மற்றும் தலைவர்களுக்கு மற்றொரு பணியும் உள்ளது, அதாவது காவலர்களாக இருப்பது. இந்த செய்தியை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இது போதகர்களுக்கான ஒரு சிறு போதனை போன்றது.
ஏசாயா 62 நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன்.
எருசலேமே, உன் மதில்களின் மேல் இரவும் பகலும் காவலர்களை நிறுத்தியிருக்கிறேன். அவர்கள் ஒருபோதும் அமைதியாக இருக்க மாட்டார்கள். நண்பர்களே, புதிய ஏற்பாட்டில் பயன்படுத்தப்படும் காவலாளி என்ற சொல் ஆங்கிலத்தில் வாட்ச்மேன் என நமக்கு தெரியும். எபிரேய மூலச்சொல் கவனித்தல், காத்தல், பாதுகாத்தல் என்று பொருள்படும். இது நகர வாயிலின் காவலரை குறிக்கிறது. எனவே காவலாளி என்ற சொல் ஆங்கிலத்தில் வாட்ச்மேன் என அழைக்கப்படுகிறது. இது நகர சுவரில் நிறுத்தப்பட்ட விழிப்புடன் இருக்கும் காவலரை போன்றது. நண்பர்களே, ஒரு போதகர் அல்லது மேய்ப்பனை விட உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு உள்ளது. ஆவியின் உலகில் வாழும் நாம் ஆன்மீக உலகம் தெளிவாக இருப்பதை அறிவோம். காவலாளியாக நமது முக்கிய பணி பாதுகாப்பதே. ஒரு காவலாளியாக ஒரு போதகரின் பொறுப்புகள் என்ன?
கடவுளின் மக்களை காக்கும் காவலர்களே காவலாளிகள். ஆமென். கடவுளின் மக்களை காக்கும் காவலர்களே காவலாளிகள். நண்பர்களே, போதகர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதை அறியுங்கள். ஆவியால் பிறந்தவராக உங்களுக்கு பரலோகத்துடன் இணைந்த ஆவி உண்டு. எனவே நண்பர்களே, போதகராக நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். போதகர்கள் செயலற்ற தலைவர்களாக இருக்கக்கூடாது. மேய்ப்பராக இருக்கும்போது சில நேரம் சமூக சேவகராக மக்களின் தேவைகளை கவனிக்கிறோம். ஆனால் காவலாளியாக நீங்கள் விழிப்புள்ள மேய்ப்பர்களாக இருக்க வேண்டும். எனவே விழிப்புடன் இருந்து ஆவியின் உலகை உணர வேண்டும். அப்பொழுது அறிவோடு உங்கள் சபையில் செயல்படும் ஆவியின் தன்மையை புரிந்து கொள்வீர்கள். அப்படி செய்யும்போது ஆவியால் தீர்க்க தரிசனமாக பேச முடியும். உங்கள் மந்தையின் நிலையையும் சபையின் நிலையையும் அறிவீர்கள். அல்லேலூயா. நீங்கள் கற்பிக்கும் போதும் பிரசங்கிக்கும் போதும் ஆவியின் அறிவால் வழிநடத்தப்பட்டு உங்கள் மற்றும் சபையின் வாழ்வில் தேவனின் காலங்களுக்கேற்ப சபையை வழிநடத்துவீர்கள். இரண்டாவதாக, காவலர்கள் ஆன்மீக விழிப்புடன் இருக்க வேண்டும். நகர காவலராக நாம் தூங்குவதற்கு இடமில்லை என்பதை அறிய வேண்டும். நகர காவலராக நாம் தூங்கவோ வசதியாக இருக்கவோ சௌகரிய மண்டலத்தில் இருக்கவோ உரிமை இல்லை. நண்பர்களே, ஆன்மீக விழிப்புடன் இருக்க நாம் ஜெபத்தில் தொடர்ந்து ஈடுபட வேண்டும். ஜெபமும் ஆவியின் உணர்திறனும் மிக முக்கியம். ஆமென். நண்பர்களே, போதகர்கள் ஆன்மீக விழிப்புடன் இருப்பது மிக முக்கியம். மூன்றாவதாக, காவலர்களாக போதகர்கள் மக்கள் விரும்புவதை அல்ல, தேவன் சொல்வதையே பேச வேண்டும். நண்பர்களே, தேவன் உங்களை அழைத்தபடி சபைக்கும் மக்களுக்கும் ஆன்மீக தலைவராக இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
ஆமென். நண்பர்களே, பழைய ஏற்பாட்டில் ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல் போன்ற தீர்க்கதரிசிகளின் எழுத்துக்களை நாம் படிக்கிறோம். பல தீர்க்கதரிசிகள் விலாபத்தால் உந்தப்பட்டு தேவனின் வார்த்தைகளை அல்ல, மக்கள் கேட்க விரும்பியதையே பேசினர் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் ஒரு காவலாளி அப்படி செய்யக்கூடாது. நான்காவதாக, காவலாளிகள் பரிசுத்தத்தையும் மனந்திரும்புதலையும் ஊக்குவிக்க வேண்டும். அல்லேலூயா. நண்பர்களே, அவதூறு நிறைந்த இவ்வுலகில் போதகர்களாகிய நாம் பரிசுத்தத்தின் தரத்தை உயர்த்த வேண்டும். அல்லேலூயா. தேவ பயமே நம் வாழ்க்கையை வழிநடத்தும் காரணியாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. போதகராக இருப்பது வெறும் வேலை அல்ல, அது ஒரு அழைப்பு. போதகராக மாறுவது உங்களை அழைத்த பிதாவுக்கு ஊழியம் செய்வதாகும். அல்லேலூயா. நண்பர்களே, பரிசுத்தத்தையும் மனந்திரும்புதலையும் ஊக்குவிக்க முதலில் நாமே தேவ சமூகத்தில் அவ்வாறு வாழ வேண்டும். ஐந்தாவதாக, காவலாளிகள் விட்டு கொடுக்க கூடாது. மீண்டும் சொல்றேன், காவலாளிகள் விட்டு கொடுக்க கூடாது. குறிப்பாக கடினமான சூழ்நிலைகளில் எப்போது.
சபை பொறுத்தவரை மக்களின் அனுபவங்களில் காவலர்கள் விடக்கூடாது.
நண்பர்களே, நாம் போர்க்களத்தில் நமது நிலையை மாற்ற வேண்டும். கடினமான நேரங்களில் விருப்பம் போல் நடக்காத போது நாம் விடக்கூடாது. நாம் விடாமுயற்சியுடன் இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆமென். நண்பர்களே, இறுதியில் கடைசி நாட்களில் கடவுளின் காலத்தில் நாம் ஆவியில் உயர்ந்து மேய்ப்பர் பணியிலிருந்து மாற வேண்டும். நாம் கடவுளின் காவலர்களாக மாற வேண்டும். ஒன்றாக ஜெபிப்போம். வெளிப்படுத்தலில் காதுள்ளவன் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்வதை கேட்கட்டும். அல்லேலூயா.